வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. கரூரில் கூட்ட நெரிசல் நடந்த துயர சம்பவத்துக்கு அப்புறமா நாற்பது நாட்களுக்கு பிறகு தவெக சார்பில் மாமல்லபுரத்துல ஒரு நட்சத்திர விடுதியில் பொதுக்குழு கூட்டம் வந்து கூடியிருக்காங்க நேற்று. ஸோ அந்த கூட்டத்துல என்னென்ன விஷயங்கள் தலைவர்கள் பேசினாங்க, விஜய் அவர்கள் பேசினாரு, அண்ட் ஒரு ஒன்பது அம்ச கோரிக்கை அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்னென்ன விஷயம் சொல்லப்படுது, யார் அந்த அறிக்கையை வந்து அந்த பொதுக்குழுல வாசிச்சா, இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி பார்க்கலாம். ஸோ முதல்ல விஜய் அவர்கள் என்னென்ன விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து மௌனம் காத்தோம், ஏன் வந்து இப்படி அவங்க எந்த விஷயத்துக்கும் வந்து பேசாம இருந்தாங்க அந்த ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்போது அப்படின்னு கேட்கறதுக்கு விஜய் அவர்கள் சொன்னாங்க, ஆஹ் எங்களுடைய சொந்தங்கள் வந்து பல குடும்ப நபர்களை வந்து அவங்களுடைய சொந்தங்களை வந்து இழந்து நின்னாங்க. ஸோ அந்த நேரத்துல அவங்க கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்களும் அந்த சைலண்ட் அப்படின்ற டெக்கோரம் வந்து நாங்களும் மெயின்டைன் பண்ணி நாங்கள் அந்த நேரத்துல மௌனம் காத்தோம். ஸோ ஆனா அந்த மௌனத்தை வந்து கையில எடுத்து பல விதத்துல வந்து எங்கள் மேல வன்மம் வந்து கக்கப்பட்டது அப்படின்றத அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தான் டார்கெட் பண்றாரு. ஸோ நம்ம தமிழக முதலமைச்சர் தான் மேல டார்கெட் பண்ணி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டமன்றத்துல வந்து எங்களுக்கு எதிரான பல விஷயங்கள் வந்து அவதூறுகள் வந்து பரப்பப்பட்டது, வன்ம அரசியலை கையில எடுத்தாரு அப்படின்ட்டு. ஸோ இந்த விஷயத்தை நாங்க சட்டப்பூர்வமாகவும் சத்தியத்தின் பேர்லையும் இதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்ட்டு எதிர்கொள்வோம் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல அரசியல் பண்ணக்கூடாது, அரசியல் வேண்டாம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் தான் சொன்னாரு. ஆனா சொல்லிட்டு அவரே வந்து சட்டமன்றத்துல இதை நாங்க வந்து இந்தந்த விஷயங்கள் வந்து எங்க மேல தப்பு இல்லை, தவெக மேலதான் தப்புன்ட்டு அரசியல் பண்ணலன்னு சொல்லிட்டு அந்த அரசியல் வந்து பண்றாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவே அவர் வந்து பல விஷயங்கள்ல வித் டேக்லைன் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்றது பொய் மூட்டைகள், ஆஹ் பொய் மூட்டைகளை வந்து அவிழ்த்து விடுறாங்க அப்படின்ட்டும் அவதூறுகளை பரப்புற அந்த விஷயமா இருக்கட்டும், அண்ட் குறுக்கிய மனம் கொண்ட முதலமைச்சர் அவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றதா இருக்கட்டும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அதிகமான காசு கொடுத்து வ- வழக்கறிஞர்களை ஹையர் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டுக்கு விட்டா திமுகவுடைய கபட நாடகம் அந்த தில்லுமுல்ல அவங்களாலேயே அங்க இது பண்ண முடியாம சுப்ரீம் கோர்ட் கிட்ட கொட்டு வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்ற விஷயத்த வந்து அவர் அழுத்தம் திருத்தமாக அங்க வந்து சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தனிநபர் கமிஷனை வந்து இவங்க அமைச்சாங்க, அந்த தனிநபர் கமிஷனை வந்து சுப்ரீம் கோர்ட்டே மண்டையில கொட்டி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அமைச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா சிபிஐ விசாரணைக்கு அது மாற்றப்பட்டதுனால தான் தனிநபர் கமிஷன் அப்படின்றது ஸ்டாப் பண்ணிடுறேன். ஏன்னா இந்த நடக்கும்போது automatically it will close down அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ அதை அவர் வந்து சொல்லும்போது இங்க பலரும் எழுப்பின கேள்வி என்ன அப்படின்னா, சிபிஐ விசாரணை மேல உங்க கட்சிக்காரங்களுக்கும் உங்களுக்கும் நம்பிக்கை கிடையாது, அது வந்து பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்படுன்னு உங்க கட்சியில நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்ப வந்து உங்களுக்கு ஒரு தேவை வரும்போது மட்டும் சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டது வந்து உங்களுக்கு அக்செப்டன்ஸா இருக்குதே, ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் வரும்போது ஒரு ஸ்டாண்டும் இன்னொரு விஷயத்துல இன்னொரு ஸ்டாண்டும் எடுக்கிறீங்களே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எடுத்திருந்தாங்க. அண்ட் இன்னொன்னு, உண்மை நிலையை விளக்குறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வடிகட்டின பொய்யை வந்து முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தாரு அப்படின்ட்டும் சட்டமன்றத்துல முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருந்த பல பொய்களுக்கும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீதிபதிகள் ஏன் வந்து சட்டமன்றத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னீங்க அப்படின்ட்டு சட்டமன்றத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து சட்டமன்ற விஷயத்துல தலையிட்டதாக விஜய் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா பொதுவாக சட்டசபை, அதாவது சட்டப்பேரவை, நம்ம சட்டமன்றத்துல பேசுற விஷயங்கள்ல சுப்ரீம் அதாவது கோர்ட்டுக்கு வந்து நீதிபதிகள் தலையிட்டு அதுல எந்த கருத்தும் சொல்ல முடியாது. ஆனா சொல்லியிருக்கதா விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்றப்போ ஆஹ் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத அவரு தான் வந்து நிரூபிக்கணும்ன்ற நிலை இருக்கு. ஏன்னா இங்க வந்து இன்டர்ஃபியர் வந்து பண்ண முடியாது, கோர்ட் வந்து சட்டப்பேரவை விஷயத்துல இன்டர்ஃபியர் பண்ண முடியாது அப்படின்றப்ப பண்ணியிருக்கு அப்படின்ட்டு விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னா இது தவறு அப்படின்ட்டு நீதிபதிகள் சார்பிலோ இல்ல தமிழக அரசு சார்பிலையோ வந்து இதுல இன்டர்ஃபியர் பண்றாங்க, நீங்க இப்படி விஷயம் நடக்கல, நீங்க இப்படி சொல்லியிருக்கேன்னு இன்டர்ஃபியர் பண்றாங்க அப்படின்னா இது எந்த மாதிரி போகும், விஜய் அவர்கள் மேல வழக்கு போடப்படுமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தனிநபர் கமிஷன் போட்டதுக்கு அப்புறமா எதுக்கு காவல் அதிகாரிகள் அரசு அதிகாரிகள்லாம் போய் எதுக்கு பிரஸ் மீட் கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வி, இது வந்து மக்களை வந்து வேற மாதிரி ஒரு திசையில வந்து விஷயத்தை இழுத்துட்டு போயிடும். ஸோ மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த விஷயத்துல உண்மை நிலை வெளியில வரும் அப்படின்ற ஒரு இது மக்களுக்கு இருக்கும் அப்படின்னால அது கண்டிப்பா உண்மை நிலை என்னன்றதை வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதையும் சொல்லி சுப்ரீம் கோர்ட் அவங்க மண்டையிலே, அதாவது திமுக அரசு மண்டையிலேயே வந்து நறுக்கு நறுக்குன்னு கொட்டினாங்க அப்படின்ற இந்த மாதிரி ஒரு விஷய வார்த்தைகளை வந்து ரொம்பவே அழுத்தம் திருத்தமாக ஆழமாக அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தார் அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். ஏன்னா விஜய் அவர்கள் சொல்ற இந்த மாதிரியான ஸ்பீச் தான் வந்து தவெக தொண்டர்கள், ஏன்னா ரசிகர்கள் அப்படின்ற அந்த மோட்ல அது இருக்கிறதுனாலயே வந்து அந்த மாதிரி விஜய் பேசும் அந்த பேச்சை வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி இதுல டெலிவரி பண்ணணுமோ அதை சரியாகவே விஜய் அவர்கள் டெலிவரி பண்ணியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இன்னொரு விஷயம் வந்து சொல்றாரு, அதாவது இது எல்லாமே வந்து என்னுடைய கேள்வி கிடையாது, நான் இப்ப சொல்ற இந்த விஷயம் எல்லாமே நான் வந்து தமிழக அரசை நோக்கி கேட்கறதுலாம் சுப்ரீம் கோர்ட் வந்து தமிழக அரசை நோக்கி கேட்ட கேள்விகளை தான் வந்து நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. திமுக அரசு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து தேர்தல் அறிக்கை அப்படின்றத ஒன்ன போட்டுட்டு அப்படியே ஓடி போய் அறிவாலயத்துக்குள்ள ஒளிஞ்சிருவாங்க அப்படின்றத சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்னும் ஒண்ணு, இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டோ நானோ மட்டும் இல்ல மக்களே இந்த கேள்வியை தான் எழுப்புறாங்க அப்படின்றது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்ல ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தெரியும், தெரிய வைப்போம் அப்படின்ற கருத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறமா அதுக்கு முன்ன பேசின ஆதவர்ஜுன் அவர்கள் சில விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காரு. ஸோ நிறைய கான்ட்ரடிக்ஸான விஷயங்களை வந்து முதல்ல சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே மாத்தி பேசியிருக்காரு சில விஷயங்கள். அந்த மாதிரியான கான்ட்ரடிக்ஷன் அவருடைய டாக்ஸ்ல இருந்தது அப்படின்றது சில இதுல பார்க்க முடியுது. அதாவது அவர் தான் சொல்றாரு, நாங்க வந்து ரவுடிசம் பண்ணி இது பண்றது எங்களுடைய பாணி கிடையாது, நாங்க அந்த மாதிரி இதை எதிர்கொள்ளலை அப்படின்ட்டு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல அப்படியே செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி பேசும்போது அவர் வந்து கரூருக்கு போகாதுங்க அப்படின்ட்டு பலரும் சொன்னாங்க, கரூருக்கு வந்து சரியா இருக்காது, அண்ட் செந்தில் பாலாஜி அவர்கள் அங்க ஒரு ரவுடி அப்படின்னு சொன்னாங்க. செந்தில் பாலாஜி ரவுடியா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் யாரு ரவுடி அப்படின்றார். ஸோ நாங்கள் அந்த டோன்ல வந்து அதை கொண்டு போகலன்னு சொல்லிட்டு he's taking it to that tone அப்படின்றது. அண்ட் இன்னொன்று அவர் வந்து சொன்னது அப்படின்னா இதுக்கு பல விமர்சனங்கள் இருந்தது. விஜய் வந்து ஒரு உச்சபட்ச நடிகர், அந்த உச்சத்தை விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு விஜய் அவர்களே சொல்றாரு. அண்ட் எல்லா இடத்துலயும் ஆதவ் அர்ஜுன் அதிகமாக இந்த விஷயத்த கோட் பண்ணுவார். இப்படி சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனுக்கு ஒண்ணு பண்றேன்னா பண்ணிட்டு போ, பண்ணிட்டு இத்தனை ரூபாய்க்கு பண்ணேன், இல்ல இதுக்காக பண்ணேன், இவனுக்கு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி காட்டுற ஒரு டேம்ல தான் இது இருக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் இந்தியாலேயே ஹை பெய்ட் ஆக்டர் வந்து விஜய் அவர்கள் தான் அப்படின்ட்டு அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் வந்திருக்காரு அப்படின்ற விஷயத்த வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொன்னது பல விமர்சனத்தையும் வந்து உள்ளாக்கி இருக்கு. அதாவது இந்தியாவிலேயே வந்து ஹை பெய்ட் ஆக்டர் விஜய் அவர்கள் அப்படின்ற சொன்ன அந்த விஷயம், அதாவது கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாண்டா கொய்யா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்து மக்களிடையில வந்து பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு விஷயம் அவர் சொல்லியிருந்தாரு என்ன அப்படின்னா, நானே வந்து திமுகவுக்காக வேலை பார்த்திருக்கேன், உழைச்சிருக்கேன், இன்னைக்கு எனக்கு நினைக்கும் போது அசிங்கமாக இருக்கு, ஐயோ இந்த கட்சிக்கு போய் வேலை பார்த்துட்டோம், ஏன்னா அப்போசிஷன்ல இருக்கும்போது அவங்க அவ்வளவு நல்லா இருக்காங்க, நான் ரூலிங் பார்ட்டிக்கு வரும்போது தான் தெரியுது அப்படின்ற மாதிரி. அண்ட் விஜய் அவர்களே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காருல்லையே, போன தேர்தலில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவர் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்து கருப்பு கலர் மாஸ்க் போட்டு போனதே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் அவர் போனாரு. ஸோ அப்படி இருக்கிற அவருக்கு வந்து நீங்க எப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு வெளிப்படையாக இந்த விஷயத்தை சொல்லும் போது வந்து பல தரப்புல அப்போசிஷன் விமர்சனங்கள் என்ன வருது அப்படின்னா, அப்போ விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து விஜய் அவர்கள் வாக்களிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரியாக இன்டைரக்டா வந்து சொல்லியிருக்காரு இல்லையா. சோ திமுக இன்னைக்கு வந்து மக்களை இந்த அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆட்சி செய்யறாங்க அப்படின்றதுக்கு விஜய் அவர்களும் தானே காரணம் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வந்து எழுப்பியிருக்காங்க.
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை? என்ன நன்றி உணர்வு இருக்கு? அரசியல்ல ஒருத்தர் அழிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும்? மதுரை மாநாடு முடிஞ்சவொடனே தலைவர் சொன்னார், மக்களை சந்திக்க வரேன் அப்படின்னு.
இதற்கு நாம் தமிழர் தரப்புல வந்து ஒரு டேட்டா மாதிரி அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, ஓட் டேட்டான்னு. அதாவது நீங்க சொ விஜய் அவர்கள் வந்து திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணாரு மறைமுகமா அப்படின்றப்போ அவருடைய ரசிகர்களோ அவருடைய அவருக்கு மேல ஆதரவு தெரிவிக்கிறவங்க வந்து ஆப்வியஸ்லி திமுகவுக்கு தான் வாக்களிச்சிருப்பாங்க. ஸோ நாம் தமிழர் போன தேர்தலில் எடுத்தது வந்து நாம் தமிழருடைய வாக்கு தான். ஸோ ரெண்டுமே ரெண்டு விதமான வாக்கு. அவரு அவரு அவருடைய வாக்கு திமுகவுக்கும் தாவே நாம் தமிழுடைய வாக்கு நாம் தமிழருக்கு தான் வந்திருக்கு. ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழருக்கு கிடைச்ச வாக்கே விஜய் ரசிகர்களுடைய வாக்கு தான். ஸோ அந்த விஜய் அவருடைய வாக்கு திரும்ப வந்து தாவேகாக்கு இந்த அடுத்த வருஷம் தேர்தலில் போயிடும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அது வேற வாக்கு, இது வேற வாக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து நாம் தமிழர் தரப்புல வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னொன்னு முக்கியமாக ஆதவர்ஜுன் அவர்கள் பேசினது எப்படி என்ன அப்படின்னா, இதான் உங்க அப் பாத்தீங்களா அப்ப சிபிஐ வந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பதிவு பண்ணாரு. இதே இவர் தான் இதுக்கு முன்னாடி ஒரு தொலைக்காட்சியில வந்து ஆஹ் நேர்காணல் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சிபிஐ அப்படின்றது வெறும் கண் துடைப்பு தான், விஷயத்தை லேட் பண்ணணும் டிலே பண்ணணும்னா சிபிஐ கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அவர் இப்போ இன்னைக்கு சிபிஐ உங்க அப்பா சிபிஐ வந்துட்டான் அப்படின்ற மாதிரி பேசுறாரு அப்படின்றப்போ தென் நவ் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு ஒண்ணு பேசியிருக்கா இன்னைக்கு ஒண்ணு பேசியிருக்காரு. ஸோ ஒரு விஷயத்துல வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தோம் அப்படின்னா அது எனக்கு வந்தாலும் இன்னொருத்தனுக்கு வந்தாலும் அந்த ஸ்டாண்ட்லாம் நிக்கணும், depends upon the situation. Okay, but இங்க சுச்சுவேஷன் சேம் லைக் சிபிஐ அப்படின்றதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது அன்னைக்கு வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணீங்க, இன்னைக்கு உங்களுக்கு அது வந்தப்போ வந்து அதை ஓகே பண்றீங்களே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். தவெக சார்பில் வெளியிட்ட அந்த ஒன்பது அம்ச கோரிக்கை, அதாவது ஒரு பன்னெண்டு விஷயங்கள் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க தீர்மானங்கள். இதை வந்து கரூருடைய மாவட்ட செயலாளர் அண்ட் கைது செய்யப்பட்டார் மதியழகன் அவர்கள், ஸோ அவர் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து அவர் தான் அந்த அறிக்கையை வந்து வாசிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போதே விஜய் அவர்கள் வந்து அவரை கட்டி அணைக்கிறதும் அதுக்கப்புறமா இந்த அறிக்கைகளை அவர் தான் படிக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். பன்னிரண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து கரூருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பெண்கள் பாதுகாப்பு, இப்போ கோயம்புத்தூர்ல நடந்த இஷ்யூ இருக்குல்லையா, ஸோ அதை மென்ஷன் பண்ணி அந்த விவகாரத்துல பெண்கள் பாதுகாப்பு பத்தி பேசுறாங்க. மீனவர்களுடைய கைதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, எஸ்ஐஆருக்கு கண்டனம். அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டத்துல அந்த நெல் கொள்முதல் நடந்தது இல்லையா, முறையாக அது செய்யவில்லை அப்படின்றது, ஸோ அந்த விஷயத்தை பத்தி. அண்ட் ஆறாவதாக வடகிழக்கு பருவமழை வருது இல்லையா, ஸோ அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அதுக்கான தீர்மானம். அடுத்ததாக பள்ளிக்கரணையில் இருக்கும் சதுப்பு நிலங்கள்ல வந்து வீடு கட்டுறது, கட்டுமானங்கள் கட்டுறது கூடாது அப்படின்ற மாதிரி. அடுத்ததாக தொழில் மு முதலீடு வேலை இருக்கு இல்லையா, ஸோ அதற்கான வெள்ளை அறிக்கையை வந்து வெளியிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் மக்களை மக்கள் சந்திப்பில் விஜய் அவர்கள் மற்றும் மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பையும் வந்து வழங்கணும் அப்படின்ற தீர்மானம். அதுக்கப்புறமாக கட்சி மீதும் கட்சி நிர்வாகி மீதும் அவதூறு பரப்பும் ஆளும் கட்சி கைகூலிகளுக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அடிப்படை பொது பிரச்சாரங்கள்ல வந்து கருத்து தெரிவிக்கும் நபர்கள், இப்ப நம்மளுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து நம்ம சொல்றோம் இல்லையா, ஸோ உடனே கைது அப்படின்ற பேர்ல அவங்களை கைது பண்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அண்ட் கூட்டணி தொடர்பாக, இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட், கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்கும் முழு அதிகாரம் தலைவருக்கு வழங்கி தீர்மானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கட்சி கூட விஜய் சேர்றாரு, அது கூட சேர்றாங்க, என்டிஏல வராரு, அதிமுகல வராரு, பாஜக இருக்கு, விசிக வரப்போகுது, காங்கிரஸ் கூட பேசுறா, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லப்படுறாங்க இல்லையா. ஸோ இதுல தீர்மானம் எடுப்பதற்கான முழு உரிமையும் அது வந்து விஜய் அவர்களுக்கு தான் அது வந்து கொடுக்கப்படுது அப்படின்றத ஸ்ட்ராங்கா அங்க சொல்றாங்க. எப்படியும் எல்லா கட்சியும் தலைவர் தான் முடிவெடுப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அது சொல்லப்படுது அப்படின்றதுனா அண்டர்ல நிறைய டாக்ஸ் போகுது, என்ன போனாலும் பல விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டாலும் நான் முடிவெடுத்தாதாங்க இங்க நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் வந்து விஜய் அவர்கள் வந்து இங்க தெளிவுபடுத்தியிருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. அன்னைக்கு முக்கியமா கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் என்டிஏல போயிருவாரு, பாஜக அதிமுக உடன் சேர்ந்துருவார் அப்படின்ற விமர்சனங்கள் இருந்த போதே வந்து பல பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனா இவர் வந்து இந்த மீனவர்கள் விஷயமா இருக்கட்டும், எஸ்ஐஆருக்கு முன்னாடியும் சொல்லியிருக்காரு, அண்ட் இப்பவும் மீனவர்களோட விஷயத்த மறுபடியும் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அண்ட் எஸ்ஐஆருக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் எப்பவுமே வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு பாசிச பாஜகன்ற விஷயத்தை வந்து கோட் பண்ணுவாரு. ஆனா நேற்று அவர் பேசும்போது அந்த விஷயத்த கோட் பண்ணல. ஆனா திமுகவை வந்து எப்போ மாதிரியும் அதிகமா வந்து அடிச்சிட்டு இருந்தாரே தவிர, ஏன் வந்து அவர் இந்த அறிக்கையில சொல்லியிருக்காரு, அந்த அறிக்கையை வெளியிட்டதும் வந்து மதியழகன் அவர்கள் தான் வாசிச்சதே. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் விஜய் அவர்கள் வந்து ஸ்ட்ரைட்டா வந்து ஒன்றிய அரசுன்ற அந்த டேமையோ இல்லை பாசிச பாஜகவையோ டச் பண்ணல அப்படின்ற ஒரு இதுவும் ஒரு இடத்துல பேசப்படுது. அதே மாதிரி கூட்டணி தலைமை தான், நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்போ இது எந்த மாதிரி அடுத்த நகர்வுக்கு போகும் அப்படின்றதும், விஜய் அவர்களுக்கு கூட்டணிக்கு போக விருப்பம் இல்லையோ வேற கட்சியில தலைமையில் அப்படின்றதும், வேற கட்சிகள் விஜய் அவர்களை எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது கட்சி தலைவர்கள் முன் வந்து இதை நாங்க பண்றோம் அப்படின்னு அவங்க சாலிடா சொல்லாத வரைக்கும் இது வந்து ஒரு ஆஹ் நம்ம யூகிக்கிற ஒரு விஷயமா அனலிஸ்டா இருக்குமோ அப்படின்ற மட்டும்தான் வந்து சொல்ல முடியுமே தவிர, கட் அண்ட் ரைட்டா எப்போ வந்து தலைவர்கள் வெளியிடுறாங்களோ கூட்டணி, அப்பதான் இது வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்றது வந்து நிதர்சனமான உண்மை. ஸோ தொடர்ந்து பார்ப்போம் எந்த மாதிரியான கூட்டணி கணக்குகள் வந்து போகுது, தேர்தல் எந்த மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரியும். ஸோ இந்த நேற்று பேசின பேச்சு வந்து ஆஹ் திமுகவுக்கு எந்த அளவுக்கு வந்து பாதகமாகவும் சாதகமாகவும் இருக்குது, அவங்க இதுல என்ன விஷயங்கள் ஆஹ் திரும்ப ஏதாவது ரிப்பீட் கவுண்டர் கொடுக்க போறாங்களா அப்படின்றது எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.